தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் முன்னிலையில் வருகிற இருபத்தேழாம் தேதி அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட செங்கோட்டையன் இணைவார் என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. கட்சி விரோத பணிகளில் ஈடுபட்டதாக செங்கோட்டையனை edappadi பழனிசாமி சமீபத்தில் கட்சியை விட்டே நீக்கியிருந்தார். சில பல விதிமுறைகளை கூறி இபிஎஸ் செங்கோட்டையனை கட்சியில் மீண்டும் இணைப்பார் என்கிற எண்ணம் அக்கட்சி தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் மத்தியில் இருந்து வந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக கட்சியில் அவர் இன்றளவும் சேர்க்கப்படவில்லை. அதனால் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்கள் புடைசூழ திமுக கட்சியில் இணைவார் என்கிற கருத்து சமீபத்தில் வெளியானது. அதற்கு பிறகாக தனிக்கட்சி தொடங்கி தாவேக்காவுடன் கூட்டணியில் இணைந்து தேர்தலில் களமிறங்குவார் என்றும் கூறப்பட்டது. பிறகு அதுவும் பொய்த்து போய் தாவேக்காவில் முழு நேர உறுப்பினராகவே தன்னை இணைத்துக் கொள்வார் என்கிற செய்தி தற்போது பரவியுள்ளது. தவெக தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் பட்சத்தில் உள்துறை அமைச்சர் அல்லது துணை முதல்வர் பதவி அவருக்கு வழங்கப்படும் என்கிற ரீதியில் இந்த இணைப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. இது உண்மையா பொய்யா அல்லது பரபரப்பை நீட்டிக்க அரசியல்வாதி சிலர் செய்துள்ள வதந்தி வலையா என்பது இன்னும் சில நாட்களுக்குள் வெளிவரும்.
Hi Abba.